எல்லோருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்று இந்த சாரல் விருது பெறும் தமிழ் புதுக்கவிதையினுடைய மாபெரும் ஆளுமையான ஞானக்கூத்தன் அவர்களுக்கு என் மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். இந்த அரங்கிற்குள் நுழையும் பொழுது நாதஸ்வர இசையால் இந்த அரங்கையே மகிழ்வித்த அந்த இசைக்கலைஞர்களுக்கு என்னுடைய மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். இந்த சாரல் விருது அப்படிங்கக்கூடியது மிக முக்கியமானது என்று எனக்கு தோன்றுகிறது. இதற்கான முக்கியமான காரணமாக நான் நினைக்கிறது என்னன்னா, தமிழினுடைய புதுக்கவிதை உருவாகிய ஐம்பது ஆண்டுகள் ஆயிடுச்சு. ஐயா அவர்களே குறிப்பிட்டாங்க, வந்து புதுக்கவிதை அப்படிங்கக்கூடிய இந்த சொல் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாவது வருடம் வந்து கானாசு அவர்கள் இதை பிரயோகம் பண்ணார். பிச்சமூர்த்தியிலிருந்து தமிழ் நவீன கவிதை அப்படிங்கக்கூடிய இந்த புது கவிதை உருவானது அப்படின்னு. இந்த ஐம்பது ஆண்டுகளில் தமிழில்